இருபத்தி ஆறு ரூபா. ஜாஸ்மின் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டர் பக்காவாக இருக்கும். முப்பது ரூபாயில் கோல்டு கலர் வெறும் தேர்ட்டி சில்க் ஐட்டம் இது. முப்பது ரூபா. ஒரு மீட்டர் பக்காவாக இருக்கும் பாருங்க. பியூர் கோல்டு வெறும் முப்பது ரூபா. இதில் வந்து கலர் சார்ட் தேவையிருந்தால் கலர் சார்ட் வாங்கலாம். வெறும் கோல்டு வாங்கணும்னு கோல்டு வாங்கலாம். டிசைன் பேர் வந்து ஜிக் ஜாக். வெறும் நாற்பது ரூபா. டென் பீஸ் பேக்கிங் வரும். ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பியூர் காட்டனில். ரேட் வந்து வெறும் அறுபது ரூபா. இதில் கலர் சார்ட் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். சில்க் துணியில் கொடுத்துருக்காங்க, சாதா கிடையாது. ஃபுல் ப்ளவுஸ் ஒர்க்காக இருக்கும். வெறும் நூற்றி முப்பது ரூபா. வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபுல் ப்ளவுஸ் ஐட்டம். நான் ஒரு ஒரு வெரைட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். ஸ்டார்டிங் ரேட் வந்து இருபத்தி ஆறு ரூபா. வெறும் வந்து இருபத்தி ஆறு ரூபா. ஜாஸ்மின் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டர் பக்காவாக இருக்கும். இதில் வந்து ஒரு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் பேக்கிங் வரும். ஒரு கட்டு கட்டாக தான் வாங்கணும், சிங்கிள் சிங்கிள் பீஸ்னு தர மாட்டாங்க. அடுத்து பாருங்க, முப்பது ரூபாயில் கோல்டு கலர் வெறும் தேர்ட்டி சில்க் ஐட்டம் இது. கலர் சார்ட் வேணும்னு கலர் சார்ட் கூட கிடைக்கும். எல்லாம் அதில் வந்து டிசைன் மாறி மாறி இருக்கும். வெறும் உங்களுக்கு வந்து ரேட் பார்த்தோம் சீப் அண்ட் பெஸ்ட் முப்பது ரூபா. ஒரு மீட்டர் பக்காவாக இருக்கும் பாருங்க. பியூர் கோல்டு வெறும் முப்பது ரூபா. இதுல வந்து கலர் சார்ட் தேவையிருந்தா கலர் சார்ட் வாங்கலாம். வெறும் கோல்டு வாங்கணும்னு கோல்டு வாங்கலாம். அடுத்து பாருங்க, விவோ குவாலிட்டி ரேட் வந்து வெறும் முப்பத்தி மூணு ரூபா. Cheap and best. Twenty piece packing வரும். கலர் சார்ட் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பக்கா ஒரு மீட்டர் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேவை பீஸ் தேவையிருந்தால் கட்டு கட்டை வாங்கலாம். ஸோ சேல்ஸ் சேல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன் டைப் வரும் பாருங்க. வெறும் முப்பத்தி மூணு ரூபா. ஒரு மீட்டர் பக்காவாக இருக்கும். இதே பாருங்க, ராதா ராணி பிளவுஸ் பேர் வந்து ராதா ராணி. டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ரேட் வந்து வெறும் நாற்பது ரூபா. டுவெண்ட்டி பீஸ் பேக்கிங் வருது. நீங்கள் ஒரு பிசினஸ் பண்ணுறீங்க, சேல்ஸுக்கு வேணும் வாங்கலாம். சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல் விசிட் பண்ணுங்க, நிறைய டிசைன் பார்க்கலாம். பிளவுஸ் இது மட்டும் கிடையாது, நிறைய ரகம் வச்சிருக்கோம். எவ்வளோ தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். கட் கட்டாக தான் வரும், சிங்கிள் பீஸ்னே வராது. இதை பாருங்க, நாற்பத்தி நாலு ரூபாயில வந்து உங்களுக்கு ஜிக் ஜேக் டிசைன். டிசைன் பேர் வந்து ஜிக் ஜேக். வெறும் நாற்பது ரூபா. டென் பீஸ் பேக்கிங் வரும். எவ்வளோ பீஸ் இருந்தால் தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். கட்டு கட்டாக தான் வரும், சிங்கிள் வராது. வெறும் வந்து நாற்பத்தி நாலு ரூபா. டிசைன் பேர் ஜிக் ஜேக். இதை பாருங்க, ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் பிளவுஸ் கொண்டு வந்திருக்கோம். ரேட் வந்து வெறும் நாற்பது ரூபா. பிளவுஸ் பேர் வந்து ரவுசா, இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. வெறும் நாற்பது ரூபா. ஒரு மீட்டர் பக்காவா இருக்கும். இதுல வந்து டிசைன் உங்களுக்கு எக்கச்சக்க கிடைக்கும். இதை நான் சாம்பிளுக்கு மட்டும் தான் இதை மட்டும் காமிக்கிறேன். இதுல நீங்க ஒரு ஐம்பது டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. வண்டர்ஃபுல் பிளவுஸ், பிளவுஸ் பேரே வண்டர்ஃபுல். நல்லா எக்கச்சக்க இருக்கும். ரேட் வந்து வெறும் நாற்பது ரூபா. நாற்பது ரூபா. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வெறும் நாற்பது ரூபா. இந்த மாதிரி டிசைன் எக்கச்சக்க இருக்கும், நிறைய இருக்கும். இது மட்டும் கிடையாது. இந்த ரேட் வந்து வெறும் நாற்பது ரூபா. பக்காவா ஒரு மீட்டர் பிளவுஸ் குவாலிட்டி எல்லாம் எக்கச்சக்க இருக்கும். வெறும் நாற்பது ரூபா. கலர் சார்ட் பாருங்க, பத்து பீஸ் பேக்கிங் வரும். நீங்க வந்து கடைக்கு விசிட் பண்ணாங்க, சிங்கிள் ஒரு கட்டு வேணும்னு வாங்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு ஃபைவ் தௌசண்ட் எடுக்கணும். நம்ம இதில் வந்து நீங்க மிக்சிங் எடுக்கலாம். கட்டு கட்டாத வரும், சிங்கிள் பீஸ் வராது. உங்களுக்கு காமிக்கிறது வந்து இது காட்டன் ஐட்டம். வெறும் நாற்பத்தி எட்டு ரூபால பியூர் காட்டன். டிசைன் பாருங்க, இதுல நிறைய டிசைன் இருக்கும். நான் ஒரு சாம்பிளுக்காண்டி உங்களுக்கு இந்த டிசைன் காமிக்கிறேன். கலர் சார்ட் பாருங்க. வெறும் நாற்பத்தி எட்டு ரூபா, பக்காவா ஒரு மீட்டர் இருக்கும். நீங்க சேல்ஸ் பண்றேன்னா இங்க வந்து வாங்கலாம், ஹோல்சேல் ரேட்ல கொடுப்பாங்க. இந்த மாதிரி சப்போஸ் கிஃப்ட் கிஃப்ட்டுக்கு தேவை இருந்தால் கூட வாங்கலாம், கட்டு கட்டா வாங்கலாம். Cheap and best rate item பாருங்க. காட்டன் ஐட்டம் அறுபத்தி ஒன்று, கலம்கரி டிசைன் நல்லா மிக்சடு இருக்கும், நிறைய டிசைன் இருக்கும். கட்டில் வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைனுக்கு கலருக்கு ஒரு ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜீரோ அறுபத்தி ஒன்று சிக்ஸ்டி ஒன்று. ஒரு ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பியூர் காட்டன் கொடுத்துருக்காங்க, மிக்சட் எல்லாம் கிடையாது பாருங்க. ஜீரோ சிக்ஸ்டி ஒன் டிசைன் எல்லாம் பாருங்க, எல்லாம் எக்கச்சக்க இருக்கும். இது மட்டும் கிடையாது, டிசைன் இதில் உங்களுக்கு நிறைய வரும். ஜீரோ அறுபத்தி ஒன்று. நாக் பஞ்சமி காட்டன், நாக் பஞ்சமி காட்டன் பாருங்க. வெறும் அறுபத்தி மூணு ரூபா. எவ்வளோ அழகா டிசைன் போட்டிருக்காங்க. இதுல வந்து இடையில வந்து இம்போஜ் கொடுத்துருக்காங்க. ஜீரோ டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகா அழகாக டிசைன் இருக்கு. வெறும் அறுபத்தி மூணு ரூபா. இதுல டிசைன் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. பிளவுஸ் வெரைட்டி நிறைய வச்சிருக்கோம். இது மட்டும் கிடையாது, நீங்க எப்படி வேணும்னு வாங்கலாம். என்ன ரேஞ்சில் கேட்டா கொடுப்போம், எல்லா ரேஞ்சில் கிடைக்கும். பியூர் காட்டன் வெறும் ஐம்பத்தி நாலு ரூபா. கலம்கரி டிசைன் எல்லாம் எல்லாம் மிக்சடு இருக்கும், டிசைன் எல்லாம் நிறைய இருக்கும். வெறும் ஐம்பத்தி நாலு ரூபா. டிசைன் பாருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் பேக்கிங் வரும். ரேட் வந்து ஐம்பத்தி நாலு ரூபா. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பியூர் காட்டன், மிக்சட் எல்லாம் கிடையாது. பக்காவா ஒரு மீட்டர் பிளவுஸ் இருக்கும். ரேட் வந்து ஐம்பத்தி நாலு ரூபா. சேல்ஸ் சேல்ஸ்க்கு நீங்கள் பண்ணுறாங்கன்னா எங்கள் கடை விசிட் பண்ணாங்க, நிறைய டிசைன் வாங்கலாம். இது மட்டும் கிடையாது, nighty, inskirt, blouse, tops, leggings எல்லாமே பண்ணுறோம். சாரீஸு நீங்கள் என்ன பிடிச்சா வாங்கலாம். அடுத்து இதை பாருங்க, பட்டர் சில்க் ஜாஸ்மின் கிளாத்ல வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா. பதினஞ்சு கலர் பேக்கிங் வரும். கிஃப்ட் கிஃப்ட்டுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். வெறும் ஜாஸ்மின் பியூர் குவாலிட்டி வெறும் நாற்பத்தி ரெண்டு ரூபா. அடுத்து இதை பாருங்க, Self brasso seventy seven rupees, twenty five piece packing வரும். இந்த மாதிரி சார்ட் வரும். வெறும் வந்து இந்த பாருங்க, இதுல வந்து ஒரு இம்போஜ் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிளவுஸ்ல இம்போஜ், சாதா கிடையாது. ரேட் வந்து செவன்டி செவன், பக்கா ஒரு மீட்டர் இருக்கும் பாருங்க.
இதை பாருங்க, ஆர்த்திக் ஒர்க் பியூர் காட்டன்ல வந்து இது கொடுத்துருக்காங்க. வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பியூர் காட்டன்ல. ரேட் வந்து வெறும் அறுபது ரூபா. இதில் கலர் சார்ட் பாருங்க, கலர்ஸ் பாருங்க. பதினஞ்சு பீஸ் பேக்கிங் வரும். நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணாங்க, நிறைய டிசைன் பார்க்கலாம். இது மட்டும் கிடையாது, ப்ளவுஸ் ஒர்க்கம் நிறைய வச்சுருக்கோம். தேவை நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணிட்டு ஒரு கட்டு வேணும் தேவைன்னா வாங்கலாம். சிங்கிள் பீஸ் தரமாட்டாங்க, கட்டு கட்டாக தான் வரும். இதை பாருங்க, கஸ்தூரி டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் வரும். கோல்டு பார்டர் வரும். சில்க் வந்து சில்க் ப்ளவுஸ்லேயே போட்டிருக்காங்க. ரேட் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா. டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் பேக்கிங் வரும். கிஃப்ட் கிஃப்ட் தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். சேல்ஸ்க்கு வேணும் நீங்கள் கூட வாங்கலாம். ஃபுல்லாக மொத்த கடை வெறும் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இதை பாருங்க, V I P tissue tissue blouse pure கோல்டுல tissue கொண்டு வந்திருக்கோம். வெறும் ரேட் வந்து நாற்பத்தி ஆறு ரூபா. பக்காவா குவாலிட்டி ஒரு மீட்டரா இருக்கும் பாருங்க. பியூர் டிஷ்யூ, இதுல வந்து சைனிங்ல இருக்கும், ஃபுல்லா சைனிங் டிஷ்யூ. வெறும் நாற்பத்தி ஆறு ரூபா, இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங் வருது. இதை பாருங்க, ஆரி ஒர்க். இதை நான் உங்களுக்கு ஒரு ரோஸ் கலர் சார்ட் மட்டும் தான் காமிக்கிறேன். வெறும் ரேட்டு பார்த்தோன்னே நூறுரூவா. இதுல வந்து கலர் சார்ட் கூட கிடைக்கும் உங்களுக்கு. பக்காவா ஒரு மீட்டரா இருக்கும். நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வெறும் நூறுரூவா, ஃபுல் ஒர்க், ஃபுல் ஃபேன்சியா ஆரி ஒர்க் பிளவுஸ், வெறும் நூறுரூவா. கலர் சார்ட் கூட இருக்கும். நான் உங்களுக்கு ரோஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். ஒரு பன்னெண்டு கலர் மேட்சிங் வரும். அடுத்து பார்க்கறது வந்து நான் ஸ்டாப் பிளவுஸ், வெறும் ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது ரூபா. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆரி ஒர்க் ஃபுல் வந்து நூற்றி இருபது ரூபாயில் கொடுக்குறோம் உங்களுக்கு. One twenty only for blouse open பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒன் டுவெண்ட்டி, வெறும் நூற்றி இருபது ரூபா. கலர் சார்ட் பாருங்க, பன்னெண்டு கலர் சார்ட் வரும். வெறும் ஒன் டுவெண்ட்டி. இதை பாருங்க, பட்டர்ஃப்ளை பிளவுஸ் பேர் வந்து பட்டர்ஃப்ளை. வெறும் வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. ஃபுல் ஒர்க் வந்து இங்கிலீஷ் விஐபி சார்ட் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. ஃபுல் ஒர்க்காக இருக்கும். பிளவுஸ் பாருங்க, வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. டிஷ்யூ கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதுல கலர் சார்ட் பாருங்க. இதை பாருங்க, கேரளா பிளவுஸ் பேர் வந்து கேரளா பிளவுஸ். வெறும் நூற்றி முப்பது ரூபா. கலர் சார்ட் பாருங்க.
நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபா. சில்க் துணியில் கொடுத்துருக்காங்க, சாதா கிடையாது, ஃபுல் பிளவுஸ் ஒர்க்காக இருக்கும். வெறும் நூற்றி முப்பது ரூபா. ஹேண்டு பெக்கு கை ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபா. இது ஒரு ஐட்டம் பாருங்க, ஆரி ஒர்க்கில் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. வெறும் சீப் அண்ட் பெஸ்ட் நூற்றி முப்பது ரூபால ஒரு பிளவுஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஜீரோ ஒன் தேர்ட்டி நூற்றி முப்பதுல எவ்வளோ அழகா பிளவுஸ் போடுறாங்க. பக்கா ஒரு மீட்டர் இருக்கும். இதுல நான் கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க. கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய டிசைன் வந்திருக்கும். பிளவுஸ் ஆரி ரகம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு வச்சிருக்கோம். இது மட்டும் கிடையாது, நான் சாம்பிள் காண்டி அவ்வளோதான் போட முடியும். கலர் சார்ட் பாருங்க. கடைக்கு வந்து நீங்க ஒரு கட்டு கூட வாங்கிட்டு போகலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மினிமம் பண்ணணும். பிளவுஸ் நம்ம பார்த்துட்டோம். நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்குறது நைட்டி. நைட்டி கூட வச்சிருக்கோம். ஒன் எயிட்டில ஒன் ஃபிஃப்டில நூற்றி முப்பது ரூபா ரேஞ்சில் வச்சிருக்கோம். நைட்டி நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. வெறும் நூற்றி எண்பது பாருங்க, பக்காவா பியூர் காட்டன். நூற்றி எண்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா எல்லாம் ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு. ஹை லெவல் ரேஞ்சில் கூட கிடைக்கும். இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபால இன்ஸ்கர்ட் வச்சிருக்கோம், பிளவுஸ் வச்சிருக்கோம், டாப், சுடிதார், நைட்டி, லெகின்ஸ் எல்லா ரகமும் வச்சிருக்கோம், சாரீஸ். இப்போ நீங்க இதை இந்த மாதிரி சரக்கு வாங்கணும்னா நேரே கடைக்கு வாங்க, கடைக்கு விசிட் பண்ணுங்க. ஒரு கட்டை வேணும் கூட வாங்கிட்டு போகலாம். நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா நீங்க ஒரு மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். கடைக்கு நேரே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தா நீங்க இதை ஒரு கட்டு பிடிச்சிருக்குன்னு இதை ஒரு கட்டு கூட எடுத்துட்டு போயிடலாம்.